லயன்ஸ் கிளப் இன்டர்நேஷனல் மாவட்டம் 3241D Lions Club of Coimbatore Jupiter சார்பில் மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சி கோவை துடியலூர் பன்னிமடை சாலை VSK நகர் பகுதியில் அமைந்துள்ள நவீன் மனநல காப்பகத்தில் நடைபெற்றது. கோவைப்புதூர் MS engineers and builders நிறுவனத்தின் சார்பில் அரிமா சண்முகம், மனோன்மணி சண்முகம் மற்றும் சந்தோஷ் மல்லையா ஆகியோரின் ஏற்பாட்டில் இந்நிகழ்வானது நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்டோர்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் மாவட்ட ஆளுநர் மற்றும் மாமன்ற உறுப்பினர் அரிமா அழகு ஜெயபாலன் உணவு வழங்கும் நிகழ்ச்சியை துவங்கி வைத்தார். இந்நிகழ்வில் அரிமா செல்வம் அம்பி, அரிமா முருகேஷ், அரிமா ரமேஷ்குமார், அரிமா ஆறுசாமி, அரிமா கண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தார்கள். நிகழ்ச்சியினை Lions Club of Coimbatore Jupiter தலைவர் அரிமா DGS Ponnambalam ஒருங்கிணைத்தார்.
துடியலூர் பகுதியைச் சேர்ந்த நவீன் மனநல காப்பகத்திற்கு எங்களது அரிமா சங்கத்தின் சார்பாக ஜூபிடர் அரிமா சங்கம், துடியலூர் அரிமா சங்கத்தினுடைய ஏற்பாட்டின் பேரில் குறிப்பாக தலைவர் ரமேஷ், செயலர் பொருளர் மற்றும் முன்னாள் தலைவர் முருகேஷ், செல்வநம்பி, ஆறுச்சாமி, கண்ணன் இவருடைய ஏற்பாட்டின் பேரில் Kovai Pudur Mallaiah group Lion M Shanmugam, Mrs Manonmani Shanmugam, Lion S Santhosh Mallaiah. இவங்க யார் அப்படின்னா கோவைப்புதூரில் மிகப்பெரிய பில்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், கான்ட்ராக்டர். அவங்களுடைய சார்பாக இன்று நமது துடியலூர் பகுதியில் உள்ள நவீன் இல்லத்திற்கு மதிய உணவு அன்னதானம் ஒரு 80 பேருக்கு இங்கே வழங்கியுள்ளார்கள். உண்மையிலேயே as a past Lions governor நான் அவர்களை வாழ்த்துகின்றேன், பாராட்டுகின்றேன். அவர்களுடைய பணி சிறக்க இறைவனை வேண்டுகின்றேன். அது மட்டுமல்ல, வருஷம் 365 நாளும் உணவை வழங்குவது என்று இன்றைய கவர்னர் தினகரன் அவர்கள் முடிவு செய்து, எங்களது நான் சார்ந்துள்ள மேற்கு அரிமா சங்கத்தின் சார்பாக கே வி ஷா அவர்கள் தொடர்ந்து 365 நாளும் ஏதோ ஒரு இடத்தில் அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கின்றனர். அதே போன்று லயன் டி எஸ் பொன்னம்பலம் அவர்களும் ஜூபிடர் அரிமா சங்கத்துடைய முன்னாள் தலைவர், இன்றைய வட்டார தலைவர் அவர்களும் வெகு சிறப்பாக அவரும் இணைந்து இல்லை, அவருக்கு இணையாக 365 நாளும் ஏதோ ஒரு இல்லத்திற்கு சென்று உணவு வழங்கி கொண்டிருக்கிறார். அவர்களுக்கும் என்னுடைய அரிமா 322 ஐடி சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். உண்மையிலேயே இது போன்ற நிகழ்வுகள் தான் இன்று நமது அரிமா இயக்கம் மட்டுமல்ல, அத்துணை இயக்கங்களும் இந்த மாதிரி இல்லங்களை எடுத்துக்கொண்டு சேவை செய்வதன் வாயிலாக அவர்களுக்கு ஒரு அதாவது நல்ல ஆரோக்கியமும். இப்போ ஒரு அம்மா கேட்டாங்க, எங்களுக்கு நட்ஸ் கொடுங்க, ஃப்ரூட்ஸ் கொடுங்கன்னு. உண்மையிலேயே நான் அவர்களை வரவேற்கின்றேன். ஏன்னா என்ன வேணுங்கிறத ஓப்பனாக கேட்குறாங்க. வெறும் உணவு கொடுக்குறத விட நட்ஸ் ஃப்ரூட்ஸுங்கிறது இதை விட இன்றியமையாது. அதையும் நமது முருகன் சொல்லிட்டாரு, அடுத்த முறை நாங்கள் அதை பண்ணுறோம், அன்னதானத்துக்கு பதிலாக ஃப்ரூட்ஸு நட்ஸ் கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காரு. அவருக்கு அந்த நேரத்தில் நன்றியை தெரிவிக்கின்றேன். அதே மாதிரி செல்வ நம்பி அவர்கள் எங்களது வருங்கால அரிமா இயக்கத்துடைய தலைவராக வருவதற்கு தன்னை தயார்படுத்தி கொண்டுள்ள செல்வ நம்பி அவர்களுக்கும் அவருடைய அனைத்து துடியலூர் அரிமா சங்கத்திற்கும் ஜூபிட்டர் அரிமா சங்கத்திற்கும் மாவட்டத்தின் சார்பாகவும் முன்னாள் ஆளுநர் என்ற வகையில் எனது சார்பாக வாழ்த்துக்களை நிறைய பாராட்டி தெரிவித்துக் கொண்டேன். நன்றி, வணக்கம்.